ஹாய் மக்களே, அம்முக்குட்டி அம்பிகா யூடியூப் சேனல் தங்களை அன்போடு இருக்குது. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட ஃபஸ்ட்டு ப்ரோமோ மக்களே. ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் என்ன என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த இந்த வாரத்தோட யார் ஒஸ்ட்டு பர்ஃபார்மர்ஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க மக்களே. அதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, வர்ஷினி வந்து முதல்ல யார் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யா சொல்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் சத்யாவும் வந்து சௌந்தர்யாவும் சொல்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் வந்து தர்ஷிகாவும் வந்து இவ இன்னும் இவ சான்ஸ் கிடச்சி இன்னும் இவ பெஸ்ட்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. யார் வந்து தர்ஷிகாவும் சொல்கிறாங்க மக்களே. அது ஜெஃப்ரி வந்து யார் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஜெஃப்ரி வந்து சிவகுமார் சொல்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் வந்து யார் சொல்கிறாங்க, விஜய் விஷாலும் சிவகுமார் தான் மக்களே சொல்கிறாங்க மக்களே. சிவகுமார் இன்னும் பெஸ்ட்டாக பண்ணியிருக்கலாம் அப்படின்னு வந்து விஜய் விஷாலும் சொல்கிறார் மக்களே. அதுக்கப்புறம் ஜெஃப்ரி, விஜய் விஷால் இவங்கெல்லாம் சேர்ந்து யார் இந்த வாரத்தோட ஒஸ்ட்டு பர்ஃபார்மர் அப்படின்னு கேட்க சொல்கிறாங்க மக்களே. கேப்டன் சொல்கிறாங்க. அதுக்கு யார் மஞ்சரி வந்து என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இந்த வாரத்தோட ரெண்டு ஒஸ்ட்டு பர்ஃபார்மர் வந்து ஒஸ்ட்டு பர்ஃபார்மர் வந்து யாருன்னா சௌந்தர்யாவும் சிவகுமாரும் அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. இதில் ஒஸ்ட்டு பர்ஃபார்மர் யாருன்னு உங்களுக்கு தெரியும், பார்த்தவங்க உங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு தெரியும். உங்களோட கருத்து என்னன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்கள். பிக் பாஸ் சீசன் எயிட்டோட ஒஸ்ட்டு பர்ஃபார்மர் போன வாரத்தோட ஒஸ்ட்டு பர்ஃபார்மர் யாருன்ட்டு உங்களுக்கு தெரிஞ்ச வரையும் உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள் மக்களே. பாய். அம்முக்குட்டி அம்பிகா யூடியூப் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.